அனைவருக்கும் அன்பான வணக்கம். புதுமைப்பித்தன் அவர்கள் எழுதிய வாடாமல்லிகை சிறுகதை கேட்போமா? வாடாமல்லிகை. அவள் பெயர் சரசு. ஒரு பிராமணப் பெண். பெயருக்கு தகுந்தது போல் இருக்க வேண்டும் என்று நினைத்தோ என்னவோ, 17 வயதிற்குள்ளேயே சமூகம் அவளுக்கு வெள்ளைக் கலையை மனமுவந்து அளித்தது. அவள் கணவனுக்கு காலனுடன் தோழமை ஏற்பட்டு விட்டதால் அதற்கு சமூகம் என்ன செய்ய முடியும்? சரசு ஓர் உலாவும் கவிதை. இயற்கையின் பரிபூரண கிருபையில் மலரும் பருவம். காட்டிலே ரோஜா யாருமின்றி உதிர்ந்தால் அதை பற்றி பிரமாதமாக யாரும் கவலைப்பட மாட்டார்கள். ஆனால் நந்தவனத்திலே மனத்தின் களிப்பில் குலாவக்கூடிய இடத்திலே தனிமை என்ற விதி ஏற்பட்டால் அதை பற்றி பிரதவிக்காமல் முடியுமா? இயற்கையின் போக்கை தடை செய்து கொண்டு அவள் தியாகம் செய்கிறாள். அவள் பரிசுத்தவதி என்று சமூகம் களித்து கொண்டிருப்பது அதன் இரத்த வெறிதான். அவளுக்கு இந்த சமூகத்தில் உரிமையே கிடையாதா? அவள் நிலைமை என்ன? சாம்ராஜ்ய பிரஜையின் நிலைதானா? சமூகம் என்ன செய்ய முடியும்? வேதம் சொல்கிறது, தர்மசாஸ்திரம் சொல்லுகிறது என்று பேத்திக் கொண்டிருக்கும். சரசுவுக்கு இதெல்லாம் தெரியாது. அவள் ஒரு ஹிந்து பெண், வாயில்லா பூச்சி. பெற்றோரையும் புருஷனையும் முன்னோரையும் நம்பித்தான் உயிர் வாழ்ந்து வந்தாள். பெற்றோர் கல்யாணம் செய்து வைத்தார்கள். புருஷன் வாழ்க்கையின் இன்பத்தை சற்று காண்பித்துவிட்டு விடாய் தீருமுன் தண்ணீரை தட்டி பறித்த மாதிரி எங்கோ மறைந்து விட்டான். அவனை இந்த உலகத்தில் இனி காண முடியாது. பிறகு கண்டால்தான் என்ன? அது போகட்டும். இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி வைத்துவிட்டு போன முன்னோர்கள் கணவன் சென்றவிடத்தில் இருக்கிறார்கள். சரசு பெற்றோரை தட்டியது.
கிடையாது. பிறகு முன்னோர்களை எப்படி எதிர்க்க முடியும்? அவளும் பெண்தானே. அச்சம் என்பது அவளுக்கு அணிகலன் என்று சமூகம் சொல்கிறதே. பிறகு அவள் வேறு என்னவாக இருக்க முடியும்? அவள் உயர்தர படிப்பு படித்த பெண்ணா? நாலு விஷயங்களை தானாக ஆராய்ச்சி செய்து கொள்ள அவளுக்கு திறன் ஏது? இயற்கையின் தேவை கட்டுக்கடங்காமல் மீறி ஒரு மிருகத்தின் முரட்டு தைரியத்தை கொடுக்கவில்லை. கொடுத்திருந்தால் அவளை சமூகம் தூற்றுவதற்கு தயார். எந்த அமைப்பிலேயும் விதிவிலக்குகளான சிறுபான்மையோர் கஷ்டப்படத்தான் வேண்டுமென்று தத்துவம் பேசலாம். தத்துவம் நன்றாகத்தான் இருக்கிறது. சரசுவின் உணர்ச்சிக்கு உரிமை இல்லை. அவள் விதிவிலக்கு. சரசு எப்பொழுதும் மாடியின் மேல் காலை 7 மணிக்கே தலையை உலர்த்த வருவாள். அப்பொழுதே ஸ்நானமாகிவிடும். பெற்றோரின் பாசம் அவளை சமண முனி மாதிரி பெண்மையின் கோரமாக்க துணியவில்லை. அதை எடுத்திருந்தாலும் அவள் கவலைப்பட்டிருக்க மாட்டாள். வாழ்க்கைக்கே வசதி இல்லாமல் இருக்கும் பொழுது சிகை போவதுதானா பிரமாதம்? அவளை பார்த்தால் யாருக்கும் கண் கலங்கும். அவள் கண்களிலே நிரந்தரமான துயரம், போக்க வழியில்லாத துன்பம் குடிகொண்டிருக்கும். அவள் சிரிக்கத்தான் செய்கிறாள், குதூகலமாக்க பேசத்தான் செய்கிறாள். இவை யாவற்றிற்கும் பின் சோகந்தான் நிலவும். பிரம்மச்சாரியாக, உண்மையான பிரம்மச்சாரியாக நீ இருந்து பார்த்திருக்கிறாயா? வேறு ஓர் உயர்ந்த லட்சியம் உனது உள்ளத்தை கொள்ளை கொண்டு உன்னை அப்படியே விழுங்கி விடாவிட்டால் பிரம்மச்சரியம் உன்னை மிருகமாக்கி உனது உள்ளத்தை பேயாக சிதறடித்துவிடும். ஆனால் கட்டாயத்தின் பேரில் இப்படி கன்னிகையாக காலம் கழிக்க வேண்டிய நிலைமையை என்ன சொல்வது? அன்று சரசுவின் தம்பி துரைசாமிக்கு சாந்தி கல்யாணம். முதலிலே சரசுக்கு தாங்க முடியாத குதூகலம். தங்கள் வீட்டில் விசேஷம் வருகிறது என்றுதான். தம்பியின் மீதிருந்த ஒரு ஹிந்து தமக்கையின் அளவு கடந்த பாசத்தினால். அன்று பகல் வந்தது, அன்று இரவு வந்தது. ஊரில் இருள், வீட்டில் ஒளி.
வீட்டில் ஒளி. சரசுவின் உள்ளத்தில் அவளுக்கு என்னென்னவோ நினைவுகளெல்லாம் குவிந்தன. அப்படித்தானே 3 வருஷங்களுக்கு முன் முதல் முதலாக அவருக்கு என்னென்னவோ தோன்றின. நேரமாக நேரமாக அவள் மனத்தில் அந்த 3 வருஷங்களுக்கு முந்தைய சந்தோஷகரமான வாழ்க்கையை ஓர் இன்ப ஒளியாக்க முயன்ற அந்த இரவின் ஒவ்வொரு சிறு சம்பவமும். அவர் முதலில் என்ன கூச்சப்பட்டார். பிறகு அந்த உரிமை என்ற தைரியம்தானே. இவ்வளவு சீக்கிரம் அவள் வாழ்க்கை இருட்டிவிடும் என்று அப்பொழுது கண்டாளா என்னவோ? சாஸ்வதமான அழியாத நித்திய வஸ்துவன்றல்ல. துரைசாமியையும் அவள் மனைவியையும் அழைத்து கொண்டு சென்றனர். கூச்சலும் அமளியும் அவளுக்கு பொறுக்க முடியவில்லை. தன்னை மீறிய கட்டுக்கடங்காத ஓர் ஆவேசம் அவளை பிடர் பிடித்து தள்ளியது. பின்புறம் புழக்கடைக்கு சென்று விட்டாள். நானும் பின்தொடர்ந்தேன். அவள் நிலைமை எனக்கு ஒருவாறு தெரிந்தது. அவள் மீதும் ஒரு பரிதாபம். அதனால் புழக்கடையில் ஒரு பெண் தேம்பிக் கொண்டு இருந்த சப்தம் கேட்டது. நெருங்கினேன். அவள்தான் சரசு. பதிலில்லை. இன்னும் நெருங்கி தோளில் கையை வைத்தேன். உணர்ச்சியற்ற கட்டை போல் இருந்தாள். உடல் தேம்புவதினால் குலுங்கியது. சரசு, நான் இருக்கிறேன், பயப்படாதே என்றேன். நான் ஒரு ஹிந்து பெண் என்று கூறிவிட்டு சடக்கென்று உள்ளே சென்று விட்டாள். நான் திகைத்து நின்றேன். ஹிந்து பெண் என்றால் உயிர் வாழ உரிமை இல்லையா? நான் எவ்வளவு நேரம் நின்றேனோ. மறுபடியும் அவள் வந்தாள். சரசு, என்னை மன்னித்துவிடு. நான் கூறியது வேறு, நீ அர்த்தம் பண்ணி கொண்டது வேறு. நான் உன்னை மணம் செய்து கொள்கிறேன் என்றேன். கொள்கைக்காக நீர் தியாகம் செய்து கொள்ள முயலுகிறீர். அது வேண்டாம். மிஞ்சினால் நான் உமக்கு போக கருவியாகத்தான், உமது தியாகத்தின் பலிபீடமாகத்தான் நீர் கருதுவீர். அது எனக்கு வேண்டாம். நான் காதலை கேட்கவில்லை, தியாகத்தை கேட்கவில்லை. நான் தேடுவது பாசம். அது என்னிடம் இருக்கிறது என்றேன். அவளிடம் இவ்வளவு எதிர்பார்க்கவில்லை. அப்படியானால் திருமணம் வேண்டாம், பாசம் இருந்தால் போதும் என்று சொல்லி தலை குனிந்தாள். என்ன சரசு, இப்படி சொல்கிறாய்? ரகசியம் பாபம் அல்லவா? கலியாணம் இதை நீக்கிவிடுமே. எனக்கு உமது தியாகம் வேண்டாம், உமது பாசம் இருந்தால் போதும். நீ ஒரு பரத்தை.
உமது தியாகத்திற்கு நான் பலியாக மாட்டேன். அதில் எப்பொழுதும் உமக்கு இந்த காலத்து நன்மதிப்பு ஏற்படும். தைரியசாலி என்பார்கள். அதை எதிர்பார்க்கிறீர். நான் பரத்தையன்று, நான் ஒரு பெண். இயற்கையின் தேவையை நாடுகிறேன் என்றாள். எனது மனம் கலங்கிவிட்டது. வெளியேறினேன். மறுநாள் அவள் பிரேதம் கிணற்றில் மிதந்தது. அதன் மடியில் நான் எதிர்பார்த்தபடியே என்று எழுதிய ஒரு நனைந்த கடுதாசி இருந்தது. நன்றி, வணக்கம். வாசித்தவர் கவிஞர் ஆசுரா.